தாய் தமிழ் காத்த போராளிகள் நடராசன், தாளமுத்து உள்ளிட்ட அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் முதல் மொழிப்போர் தமிழ் மண்ணில் நடந்தது. ஆதிக்க இந்தியை எதிர்த்து தந்தை பெரியார் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களின் தலைமையில் இந்த முதல் மொழிப்போர் நடந்தேறியது. காவல்துறையினர் கைது செய்து ஏராளமானவர்களை சிறைப்படுத்திய நிலையில் சிறையிலே நடந்த ஒடுக்குமுறையால் உடல் நலிவுற்று காலமானவர்கள் நடராசனும் தாளமுத்துவும். அந்த மொழி போராளிகளுக்கான நினைவிடம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசுக்கு, மாண்புமிகு முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். நடராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி உயிர் நீத்தார். இரண்டு மாதங்கள் கழித்து மார்ச் மாதம் தாளமுத்து களப்பலியானார். அந்த இரு தோழர்களின் ஈகம், அவர்கள் செய்த அந்த அளப்பரிய தியாகம் இன்றைக்கும் தமிழ் மக்களால் நினைவுகூர்ந்து போற்றப்படுகிறது. அந்த போராளிகளை வரிசைப்படுத்துகிற போது நடராசன், தாளமுத்து என்று அழைப்பதுதான் அவர்களின் ஈகத்திற்கு நாம் செய்கிற சிறப்பாக அமையும், மரியாதையாக அமையும். நடராசன் தாளமுத்து நினைவிடம் என்று இந்த நினைவிடத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருந்தது. மீண்டும் அதே பெயரை அதே வரிசையில் திருத்தம் செய்து அமைத்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. இரண்டாவது கட்ட மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நடைபெற்றது. அதிலே கோடம்பாக்கம் சிவலிங்கம், கீழப்பழுவூர் சின்னசாமி உள்ளிட்ட கீரனூர் முத்து, சாரங்கபாணி, விராலிமலை சண்முகம் என பத்துக்கு பத்து பேர் உயிரிழக்கக்கூடிய ஒரு கொடூரம் அரங்கேறியது. இந்த போராளிகள் அனைவரையும் நினைவு கூர்ந்த நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த வீரவணக்க நாள் அனைத்து தமிழ் உணர்வாளர்களாலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இந்த தாய் தமிழ் காத்த போராளிகளை நினைவு கூர்ந்து போற்றி வருகிறோம், வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் இந்த போராளிகளை நினைவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறோம். அன்னை தமிழுக்கு ஆபத்து ஏற்படுகிற காலகட்டங்களில் தமிழ் மக்கள் அனைத்து வேறுபாடுகளையும் மாறுபாடுகளையும் கடந்து ஒருங்கிணைந்து களமாடி இருக்கிற வரலாறு தமிழர் வரலாறு. சாதிய முரண்களையெல்லாம் தாண்டி அன்னை தமிழை காப்பதற்காக போராடியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு வடவர்களின் ஆதிக்கம் தமிழகத்தில் வேர் பிடிக்கவில்லை, அவர்களால் காலூன்ற முடியவில்லை. அப்படி இன்றைக்கு இந்திய தேசத்தில் தமிழ் மண்ணை ஒரு தனி ஒரு நிலப்பரப்பாக சமூக நீதி மண்ணாக பாதுகாத்த போராளிகள்தான் தாய் தமிழ் காத்த போராளிகள். அந்த முதல் மொழி போராட்டத்தை தலைமையேற்று முன்னெடுத்து சென்றவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். தந்தை பெரியாருக்கு எதிராக இங்கே அவதூறுகள் பரப்பப்படுகின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வன்மையாக கண்டிக்கிறது. தந்தை பெரியார் சனாதனத்தை எதிர்ப்பதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு கைகோர்த்து நின்றார். அம்பேத்கரையும் பெரியாரையும் எதிரெதிர் துருவங்களில் நிறுத்துகிற முயற்சியிலும் சிலர் ஈடுபடுவது வேடிக்கையாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. அகில இந்திய அளவில் தந்தை பெரியாரை அடையாளம் கண்டு அவரை பெரிதும் போற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதேபோல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கருத்தியல் அடிப்படையிலே ஆதரித்து அவரை ஊக்கப்படுத்தியவர், அவருக்கு துணையாக இருந்தவர் தந்தை பெரியார். இருவரும் சனாதன எதிர்ப்பில், பார்ப்பனிய பணியா ஆதிக்க எதிர்ப்பில் ஒரே புள்ளியில் இணைந்து நின்றவர்கள். அவர்களுக்கிடையிலேயே வேறுபாட்டை உருவாக்குவதற்கு, முரண்பாட்டை உருவாக்குவதற்கு, அவர்களை பின்பற்றக்கூடிய தோழர்களுக்கிடையிலே இடைவெளியை ஏற்படுத்துவதற்கு சனாதன சூழ்ச்சி முயற்சிக்கிறது. அந்த சூழ்ச்சி எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தந்தை பெரியாருக்கு எதிராக விமர்சனம் செய்தால் அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக செய்யப்படுகிற விமர்சனமாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது. அதை ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.